இந்த நர்ஸ் பேஷண்ட்டை செக் பண்ணலான்னு வந்தா அந்த பேஷண்ட் தலையில முக்காடு போட்டு உட்காந்துருக்காங்க. ஆமா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு எடுத்து பாக்குறாங்க. எங்க எங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே படுக்க வைக்கிறாங்க. என்னால சுத்தமா முடியல டாக்டர், உடம்புலாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரமா சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு பல்ஸ் செக் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க செக் பண்ண செக் பண்ண அவங்க ஒரு வித்தியாசமா பாத்துட்டு இருக்காங்க. என்ன ஏதோ பாக்குற மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா அவங்க நார்மல் ஆயிடுறாங்க. சரி வாங்க உங்களை முதல்ல செக் பண்ணோம் அப்படின்னு அதையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பயும் அந்த அம்மா ஏதோ கடிக்கிற மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கு. சரி நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க நான் போறேன் அப்படின்ட்டு போலான்னு பார்த்தா நான் மறுபடியும் சின்ன பிள்ளையாட்டம் ஆகணும் அப்படின்னு ஆசையா இருக்குன்றாங்க. அதுக்கு என்ன, எனக்கும் நீங்க சின்ன பிள்ளையா மாறினா சந்தோஷம் தான் அப்படின்றாங்க. அப்படின்னா வா எங்கிட்ட ஒரு வழி இருக்கு அப்படின்னு அந்த பிள்ளைய இழுக்கிறாங்க. ஆனா இந்த பிள்ளைக்கு ஒண்ணுமே புரியல. என்னால முடியாது விடுங்க விடுங்க அப்படின்னு இந்த புள்ள கத்துது. ஆனா என்னமோ பண்ணி அந்த இடத்துல நிலநடுக்க வர வச்சு அந்த பிள்ளைய மயக்கம் போட வச்சிடறாங்க. அப்படியே கண்ணை முழிச்சு பார்த்தா ஆமா நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. ஏன் என்ன இவ கூட விட்டு கூட பஞ்சிட்டாளா அப்படின்னு அந்த அம்மா பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. இனிமேல் இதுதான் உன்னோட உடம்பு, நீ இப்படியே இரு சரியா அப்படின்ட்டு ஒரு தலகாணியை வச்சு அமுத்தி கொன்னுடுறாங்க அவங்கள. இந்த மாதிரி கூடு விட்டு கூடு பாஞ்ச படம் உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருந்தா ஒரு கமெண்ட் தட்டி விட்டு போங்க. நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய்.